Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கை விளைவிக்கும்.
படுத்திருக்கிறாரே, இவர்தான் மன்றத்தோட தலைவர் சத்யா. இவரு எல்லாரும் எந்திரிக்கிற மாதிரி ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்க மாட்டாரு. இவரா எந்திரிக்கும் போதுதான் எந்திரிப்பாரு.
ஏய் சத்யா, எந்திரா.
எழுந்துரு சத்யா, எழுந்துரு.
இவர் மன்றத்துக்கு மட்டும் தலைவர் இல்லைங்க, நம்ம கதையோட நாயகனே இவர்தான்.
தூங்காத தம்பி தூங்காதன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிருக்காருல, எழுந்துடுறா.
டேய், அது அவர் தம்பிக்கு எழுதுன பாட்டா இருக்கும்டா, என்ன தூங்க விடுங்கடா.
ஏய், அந்த பொண்ணு லவ் பண்றது தெரிஞ்சோடனே வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்க போறானுடா.
இப்ப என்ன பண்றோம்டா?
யாரு எழுப்புனாலும் முழிக்காதவரு என்ன சொன்னா முழிக்கிறாருன்னு பாருங்க.
டேய், அவ காதல நம்ம நண்பர்கள் நற்பணி மன்றத்துடைய உறுப்பினரா?
என்னடா சொல்ற, நம்ம மன்றத்தோட உறுப்பினரா? இதை போட்டுட்டு உள்ள போயிட்டு வந்தீங்கன்னா பத்தே செகண்ட் பொண்ணை தூக்கிட்டு வந்துடும்.
நல்ல வேளை நான் உன்னை காப்பாத்திட்டேன், இல்லனா நான் போட்ட புகைக்கு உள்ள இருக்கவங்க மயங்கின மாதிரி நீயும் மயங்கிருப்ப. friends வாடா.
ஏய்
சீக்கிரம்
ஏய், உள்ள புகைய போட்டு எல்லாரையும் மயக்கம் போட வச்சாங்க, ஒண்ணு தூக்கிட்டாங்க. ஏய் வாங்கயா. ஏய் ஏய் எடுத்துட்டு வாடா. உடியா உடியா உடியா. ஏய்.
ஏய், என்னடா முட்டை இருக்கு?
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
ஏய்
கங்க்ராச்சுலேஷன் மச்சான்.
ஏய் வாழ்த்துக்கள்டா.
வாழ்த்துக்கள்.
தாலி கட்டிட்டல, இனிமே உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
மச்சான், கலக்கிட்டேடா. சூப்பர் சூப்பர்.
இந்த nanbargal narpani mandram இரண்டாம் ஆண்டு விழாவை துவக்கி வைப்பதில் திருக்கோடியூர் கிராம தலைவர் என்ற முறையில் நான் பெருமைப்படுகிறேன்.
பாக்கெட்டில் காசு நீ வச்சிருந்தா பலர் பாசத்தை காட்டித்தான் வந்துடுவான். கஷ்டத்தில் நீயும் தான் நின்னு இருந்தா கண்டும் காணாம போதே போயிடுவான்.
அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு,
அக்காவையும் கூப்பிட்டு பாரு,
மாமா மச்சான் கூப்பிட்டு பாரு,
மாப்பிள்ளைய கூப்பிட்டு பாரு,
சொந்தம் பந்தம் கூப்பிட்டு பாரு,
பங்காளிய கூப்பிட்டு பாரு,
உதவின்னு கேட்டு பாரு,
யாரு வர கூப்பிட்டு பாரு,
நண்பனை கூப்பிட்டு பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு, அவன் உயிரையோ கொடுப்பான் பாரு. நண்பர்கள் நற்பணி மன்றமாடா இது, நண்பர்கள் நற்பணி மன்றமாடா, நண்பர்கள் நற்பணி மன்றமாடா இது, நண்பர்கள் நற்பணி மன்றமாடா. நண்பா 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 நண்பா, அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு,
அக்காவையும் கூப்பிட்டு பாரு,
மாமா மச்சான் கூப்பிட்டு பாரு,
மாப்பிள்ளைய கூப்பிட்டு பாரு.
இருக்கு, நட்புக்கு ஒரு கோயில் இருக்கா, நட்பு போல சாமி இருக்கா.
நண்பா நண்பா போடே நண்பா நண்பா, ஓ நெஞ்சுக்குள்ள கட்டி வைப்போம், கண்ணில் வச்சு காவல் இருப்போம், நட்பதன நாம துதிப்போம், நட்புக்கு ஒரு தேர் இழுப்போம்.
பத்து மாசம் தானே பெத்த தாய் சுமந்தாடா,
நெஞ்சுக்குள்ள ஒன்ன நித்தம் நண்ப சுமப்பாண்டா,
உன் நிழலு கூட உன்னை விட்டு இருட்டில் விலகுண்டா.
எந்த இருட்டிலையும் விலகிடாது நண்ப உறவுடா.
nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada, nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada. நண்பா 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 நண்பா.
அழகமான பொண்ணு இவ பொருத்தமில்லா கண்ணு, இவ அழக பார்த்து நின்னு நம்மள கொன்னு புட்டா பொண்ணு.
ஜாதி மதம் பார்க்க மாட்டா, எந்த ஊரு கேட்க மாட்டா, சன்னி வந்து நீ படுத்தா சத்தியமா தூங்க மாட்டா.
நண்பா நண்பா போடே நண்பா நண்பா, காதலிச்சு தோத்து புட்டா, பொண்டாட்டி துரத்து புட்டா, கடன் தொல்லை தாங்கலன்னா கூட வந்து கை கொடுப்பான்.
டாஸ்மாக்கு தான் போய் அட தண்ணி அடிச்சாலும்
டாஸ்மாக்கத்தான் வாங்க அவன் சொல்லி கொடுப்பான்டா.
அம்மா அப்பா போல இவ கூட வருவாண்டா.
அன்பானதான் என்ன வேணாம் கட்டி அணைப்பாண்டா.
nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada, nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada. நண்பா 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 நண்பா. அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு,
அக்காவையும் கூப்பிட்டு பாரு,
மாமா மச்சான் கூப்பிட்டு பாரு,
மாப்பிள்ளைய கூப்பிட்டு பாரு,
சொந்தம் பந்தம் கூப்பிட்டு பாரு,
பங்காளிய கூப்பிட்டு பாரு,
உதவின்னு கேட்டு பாரு,
யாரு வர கூப்பிட்டு பாரு,
நண்பனை கூப்பிட்டு பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு, அவன் உயிரையோ கொடுப்பான் பாரு.
nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada, nanbargal narpani mandramada, இது nanbargal narpani mandramada. நண்பா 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 நண்பா.
நண்பா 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 நண்பா.
ரெண்டு இட்லி, கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் சட்னி எடுத்துட்டு வாங்க போங்க.
ரெண்டு இட்லிக்கு எவ்வளவு பில்டப்பா?
சாம்பார் எடுத்துன்னு வாப்பா.
இன்னுமா?
ரெண்டு இட்லி வாங்கியிருக்கோம்ல.
இந்தாங்க இந்தாங்க, ஊத்துற ஊத்துற.
என்ன இந்த உறிஞ்சு உறிஞ்சிரானுங்க? கழனி பண்ணல எருமை உறிஞ்ச மாதிரி.
அட ஊத்திட்டா இருக்கல அப்புறம்
என்ன இந்த ஏப்பம் விடுறானுங்க?
என்னங்க? ஏய் இப்போ பாடுறா, முந்நூறுரூவா பணம் கொடுங்க.
முந்நூறுரூவா பில்லு கொடுத்தாக்கா முந்நூறுரூவா காசு கொடுக்குறாங்க. என்ன இந்த ஹோட்டலில் இன்னைக்கு ஸ்பெஷல்? நம்ம ரெண்டு இட்லி தானே சாப்பிட்ருக்கோம். யோ சப்ளையரு, இங்க வாயா.
உனக்கு சாம்பார்லாம் ஊத்தி ஊத்தியே காலியா போச்சியா?
அட அது இல்லையா, உள்ள என்னென்ன இருக்குதோ எல்லாத்துலயும் ரவுண்டு ஜோடி எடுத்துட்டு வா போ, சீக்கிரம் போ.
என்னாச்சு?